வணக்கம், இது உங்கள் பிரதான செய்திகள். இன்றைய முக்கிய செய்தி.
பினாங்கு மாநிலத்தின் மெக்காலம் பகுதியிலுள்ள அசிக் மஜூ நாசி கண்டார் உணவகம் தற்போது சமூக ஊடகங்களில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதைத் தொடர்ந்து மாவட்டத்தின் அதிகம் தேடப்படும் உணவகமாக உருமாறியுள்ளது.
நாசி கண்டார் எனப்படும் மலாயு பாரம்பரிய அரிசி உணவு இங்கு ஒரு புதிய பரிமாணத்திற்குள் செல்லப்பட்டுள்ளது.
வாடிக்கையாளர்கள் கூறுவதாவது, இங்கு பரிமாறப்படும் நாசிலிமா மற்றும் மீ கோரிங் எல்லாமும் தனித்துவமான ருசியை அளிக்கின்றன.
சமீபத்தில் வெளியான ஒரு வீடியோவில் ஒரு வாடிக்கையாளர் இந்த நாசி கண்டார் சாப்பிட்ட பிறகு வேறு எங்கேயும் சாப்பிட முடியாது என தெரிவித்தார். சமூக ஊடகங்களில் #AsicMajuNasiKandar போன்ற ஹேஷ்டேகுகள் வைரலாக பரவி வருகின்றன.
மக்கள் அதிகம் பாராட்டும் அம்சங்கள்: நாசி பிரியாணி, நாசி கிளாப்பா, கம்பிங் குருமா, அயாம் பாவாங்.
உணவக உரிமையாளர் தெரிவித்ததாவது, எங்களுடைய நோக்கம் மக்களுக்கு உணவின் வழியாக ஒரு மகிழ்ச்சியையும் மனநிம்மதியையும் தருவதுதான்.
24 மணி நேரம் வரை இயங்கும் இந்த உணவகம் தற்போது பினாங்கில் உள்ள பல சுற்றுலா பயணிகளின் முதல் தேர்வாக உள்ளது. அதிகாரிகள் தெரிவித்ததாவது, உணவகத்துக்குள் வரும் வாடிக்கையாளர் எண்ணிக்கை தினசரி அதிகரித்து வருகிறது. பாதுகாப்பு, சுகாதாரம் ஆகியவையும் சிறப்பாக கையாளப்படுகின்றன.
நம்ம ஊர் உணவின் பெருமையை வெளியில் எடுத்து செல்கிறது அசிக் மஜு என சமூக நல அமைப்புகளும் பாராட்டியுள்ளன.
இதுபோன்ற செய்திகள் உங்கள் ஆசையும் வாசனையையும் தூண்டும் வகையில் தொடரும்.
மேலும் செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். நன்றி.